Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கொழுக்கட்டை. அதுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள்: வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா அறுத்துருக்கேன், கொஞ்சம் தேங்காய் பல்லு பல்லாக, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடலைப்பருப்பு. சுடுதண்ணி வச்சு மாவை பிசைஞ்சுக்குங்க. இதை வந்து இப்போ தாளித்து நம்ம கொட்டிடலாம். கடலைப்பருப்பு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, தேங்காய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதும் கொஞ்சம் உப்பு போட்டு மாவில் கொட்டிடுங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ மாவில் கொட்டிட்டு சுடுதண்ணி ஊற்றி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி பச்சை மிளகாவே இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கிடுச்சு. இப்போ மாவில் கொட்டி மாவை பிசைஞ்சு ஆவியில் வேக வைங்க. சுடுதண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சுக்குங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கலாம் இட்லி தட்டில். போதுமா? அடுத்து கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இப்படி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வச்சு வேக வச்சு எடுங்க. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி குத்தி பார்த்தா வெந்திருக்கும். மாவு ஒட்டாமல் இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ரெடி ஆயிடுச்சு கொழுக்கட்டை. அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.